germany என்பது ஐரோப்பாவின் மையத்தில் அமைந்துள்ள ஒரு முன்னணி நாடு. அதிகாரப்பூர்வமாக ஃபெடரல் ரிபப்ளிக் ஆஃப் germany என அழைக்கப்படும் இந்நாட்டினுடைய தலைநகரம் பெர்லின். கலை, வரலாறு மற்றும் அரசியலின் முக்கியமான மையமாக காணப்படுவதுதான் பெர்லின். உலகில் சக்தி வாய்ந்த பொருளாதாரங்களில் ஒரு பொருளாதாரத்தை கொண்டிருக்கக்கூடிய நாடுதான் germany. தொழில்நுட்பம், கார் உற்பத்தி மற்றும் பொறியியல் துறைகளில் ஜெர்மன் உலகை முன்னின்று வழிநடத்துகிறது. BMW, Mercedes, Volkswagen போன்ற பிரபல நிறுவனங்கள் இங்கு தோன்றியவையாகும். இரண்டாம் உலகப் போரின் பிறகு germany இரு பகுதிகளாக பிரிந்தது. ஆனால் 1990இல் மீண்டும் ஒன்றிணைந்தது. ஜெர்மனியின் கலாச்சாரம் அதன் இசை, கலை, இலக்கியம் மற்றும் பாரம்பரிய உணவுகளால் மிக சிறப்பாக விளங்குகிற ஒரு நாடுதான் germany. அது மாத்திரமல்ல, கல்வி மற்றும் ஆராய்ச்சிக்கான ஒரு முக்கியமான மையமாகவும் விளங்குகிறது germany தான். உலகின் முன்னணி பல்கலைக்கழகங்களும் ஆராய்ச்சி மையங்களும் இங்கு உள்ளன. அமைதியான கிராமப்புறங்களும் அழகிய ஆல்ப்ஸ் மலைத்தொடர்களும் கொண்ட இந்த ஒரு நாடு சுற்றுலா பிரியர்களுக்கும் வரலாற்று ஆர்வலர்களுக்கும் சிறந்த ஒரு இடமாக உள்ளது. உலகின் மிக முக்கியமான மொழிகளில் ஜெர்மனிய மொழியும் ஒன்று. germany, ஆஸ்திரியா மற்றும் சுவிட்சர்லாந்தின் முக்கிய மொழியாக இந்த ஜெர்மன் மொழி காணப்படுகின்றது. உலக அளவில் சுமார் 100 மில்லியன் மக்களுக்கு தாய்மொழியாகவும் 30 மில்லியன் பேருக்கு இரண்டாம் மொழியாகவும் உள்ளது ஜெர்மன் மொழி. அதே நேரம் ஐரோப்பிய யூனியனில் அதிகம் பேசப்படும் மொழியும் விஞ்ஞானம், தொழில்நுட்பம் மற்றும் இலக்கியத்தில் ஜெர்மன் மொழி முக்கிய பங்கு வகிக்கிறது. அது மாத்திரமல்ல, உலகத்தில் ஏற்பட்ட மிகப்பெரிய யுத்தங்களுக்கும் அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய காரணங்களுக்கும் காரணகர்த்தாவாக இருக்கக்கூடியவர்கள் ஜெர்மானியர்கள் தான். இப்படி ஜெர்மனியை பற்றிய ஒரு சில சுவாரஸ்யமான உண்மைகளை தான் இந்த ஒரு பதிவு மூலமா இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இதுவரைக்கும் நம்முடைய சேனலை Subscribe பண்ணாதவர்கள் Subscribe பண்ணி பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 90 மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் தொகையை கொண்ட இந்நாடு ஐரோப்பிய ஒன்றியத்தில் அதிகூடிய மக்கள் தொகை கொண்ட ஒரு உறுப்பு நாடு. அது மாத்திரமல்ல, மூன்றாவது அதிகம் புலம்பெயர்ந்த மக்களை கொண்ட நாடாகவும் திகழ்கிறது. பெர்லின் நாட்டினுடைய தலைநகரம், அதே நேரம் மிகப்பெரிய நகரமாக விளங்குகிறது. ஐரோப்பாவின் முக்கியமான வரலாற்று சின்னங்களையும் கலாச்சார மையங்களையும் கொண்ட ஒரு நகரம்தான் பெர்லின். இரண்டாம் உலகப் போரின் போது முக்கியமான ஒரு நகரமாக இருந்ததும் பெர்லின் தான். பெர்லின் சுவர் நாட்டின் முக்கிய அடையாளமாக இருக்கிறது. கிழக்கு மற்றும் மேற்கு ஜெர்மனியை பிரிக்கிறதும் இந்த பெர்லின் சுவர் தான். 1989இல் சுவர் இடிக்கப்பட்ட பிறகு பெர்லின் ஒற்றுமையின் அடையாளமாக மாறியது.
கலை, இசை, திரைப்படம், தொழில்நுட்பத்தின் மையமாக விளங்குகிறதும் பெர்லின் தான். பிராண்டன்பர்க் கேட், ரைஸ்டாக் கட்டிடம், பெர்காமன் அருங்காட்சியகம் போன்ற வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இடங்கள் பெர்லினில் தான் உள்ளன. பரபரப்பான இரவு நேர வாழ்க்கை, பாரம்பரிய ஜெர்மன் உணவுகள் மற்றும் கிரீன் ஓட்ஸ் பூங்காக்கள் ஆகியவற்றால் பிரபலமாக விளங்குகிறது பெர்லின். உலகின் தனித்துவமான பண்புகளையும் பழக்க வழக்கங்களையும் கொண்ட மக்கள் காணப்படும் ஒரு நாடுகளில் ஜெர்மனியும் ஒன்று. 90 மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் வாழக்கூடிய இந்த ஒரு நாட்டின் தாய்மொழியாக ஜெர்மன் மொழிதான் பேசப்படுகிறது. நேர்த்தியான வாழ்க்கை முறையையும் வேலைப்பளுவையும் மதிக்கும் பண்பை கொண்டவர்கள்தான் ஜெர்மானியர்கள். நேரம் தவறாமை என்பது இம்மக்களினுடைய மிக முக்கியமான பண்புகளில் ஒன்றாக பார்க்கப்படுகிறது. வாழ்க்கையின் அனைத்து துறைகளிலும் ஒழுங்கு மற்றும் ஒழுக்கம் இவர்களுடைய அடையாளமாக காணப்படுகின்றது. புகழ்பெற்ற கலைஞர்கள், இலக்கிய ஆசிரியர்கள் மற்றும் இசை மேதைகள் இந்நாட்டில் தோன்றியவர்களே. அது மாத்திரமல்ல, தொழில்நுட்பம் மற்றும் அறிவியல் துறைகளிலும் சிறந்து விளங்குகிறவர்கள் ஜெர்மானியர்கள். சமூக பொறுப்பு அதிகம் கொண்டவர்களாகவும் மரபுகளை மதிக்கின்றவர்களாகவும் நவீன வாழ்க்கை முறையையும் ஏற்றுக்கொள்கிறவர்களாகவும் காணப்படுகிறவர்கள் தான் ஜெர்மானியர்கள். வெளிநாட்டினரிடம் நட்பு மனப்பாங்குடன் இருக்கும் ஜெர்மனி மக்கள் திறந்த மனதுடன் பல பண்பாட்டினரை வரவேற்கின்றனர். மொத்தத்தில் இவர்கள் தங்கள் சுய ஒழுங்கு மற்றும் கலை பாசத்தால் உலகத்திற்கு முன்னுதாரணமாக உள்ளவர்கள்தான் ஜெர்மானியர்கள். அக்டோபர் ஃபெஸ்ட் ஜெர்மனியில் நடைபெறும் உலகின் மிகப்பெரிய பீர் திருவிழா. மியூனிக்கில் வருடாந்திரமாக நடத்தப்படுகிறது மற்றும் பீர் பிரியர்களை ஈர்க்கும் முக்கிய நிகழ்ச்சியாகவும் காணப்படுகிறது. ஜெர்மனி மக்கள் நேரத்தை மிகவும் மதிக்கின்றனர். தாமதம் அவர்களிடம் எதிர்மறையாக பார்க்கப்படுகிறது. ஜெர்மனியில் பல பல்கலைக்கழகங்களில் கற்றல் இலவசமாக வழங்கப்படுகின்றது. மேலும் உலக அளவில் கல்வித்தரம் மிக உயர்ந்ததாக கருதப்படுகிறது ஜெர்மனியின் கல்வித்தரம். ஜெர்மனி ஐரோப்பாவின் மையத்தில் அமைந்ததால் பல சர்வதேச நிகழ்வுகளின் மையமாகவும் ஜெர்மனி விளங்குகிறது. இப்படி ஜெர்மனி தனித்துவமான கலாச்சாரம், வரலாறு மற்றும் வாழ்க்கை முறை உலக மக்களை ஈர்க்கிற ஒன்றாக காணப்படுகின்றது. இந்த ஒரு காணொளி பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன.